மோசே ஒரு தலைவராக இருந்தார். அதற்கப்புறம் யோசுவா வந்தார். ஆனா அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆண்டவர் பல ரட்சகர்களையும் நியாயாதிபதிகளையும் எழுப்பினதை நம்ம பார்க்கிறோம். இந்த நியாயாதிபதிகளுடைய வேலை என்னன்னா, அவர்கள் சாதாரணமான பீப்புள் தான். ஆனா ஒரு பிரச்சனைன்னு வரும்பொழுது, ஒரு டாஸ்க், ஒரு வேலையை செய்யணும்னு வரும்பொழுது ஆண்டவர் அவர்களை விசேஷமா எழுப்பி அவர்களை பிளஸ் பண்ணி அபிஷேகம் பண்ணி அந்த வேலையை முடிக்கிற வரைக்கும் அவங்க ஜட்ஜா இருப்பாங்க. அப்படி ஒரே ஒரு மனுஷன் ஜட்ஜாவும் இருந்தாரு, நியாயாதிபதியாகவும் இருந்தாரு. அவர் தான் ஆல்மோஸ்ட் லீடர். அப்படின்னா உங்களுக்கு யாரு தெரியும்? சாமுவேல் தீர்க்கதரிசி. He was a prophet. அவர் தீர்க்கதரிசி, அவர் நியாயாதிபதி. ஏன்னா நியாயம் விசாரிச்சார். அவர் நியாயாதிபதி, he was the judge, ஆசாரியன். ஆண்டவருடைய உடன்படிக்கை பெட்டி இருந்த சீலோவாவில ஆசாரியனாக இருந்தவரும் சாமுவேல் தீர்க்கதரிசி தான். சோ இந்த மூன்று விதமான ஆபீசஸும் சாமுவேல் தீர்க்கதரிசி ஹோல்ட் பண்ணிட்டு இருந்தார். இதை ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரத்துல நாம் வாசிக்கிறோம். ஏழாம் அதிகாரத்தை நீங்க திருப்பி வைத்துக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேல் ஏழாம் அதிகாரம் கடைசி கடைசியில பதினைந்தாம் வசனம், ஏழாம் அதிகாரத்தினுடைய பதினைந்தாம் வசனம் சொல்லுகிறது, சாமுவேல் உயிரோடு இருந்த நாளெல்லாம் இஸ்ரவேலை நியாயம் விசாரிச்சார். உயிரோடு இருந்த நாளெல்லாம் அவர் இஸ்ரவேலை நியாயம் விசாரிச்சார். He was the leader. ஆனா ஒரு சூழ்நிலை வருது, சாமுவேலுடைய இரண்டு பிள்ளைகளும் ஆண்டவருடைய வழியில நடக்கல, தகப்பனுடைய வழியில நடக்கல. அவர்கள் அநியாயங்களை செய்ய ஆரம்பிச்சாங்க. எட்டாம் அதிகாரத்தினுடைய மூன்றாம் வசனம் சொல்லுகிறது, அவனுடைய குமாரர்
அவன் வழிகளில் நடவாமல் பொருளாசைக்கு சாய்ந்து பரிதானம் வாங்கி நியாயத்தை புரட்டினார்கள்.
ம் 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 நியாயத்தை புரட்டுகிற ஒரு சூழ்நிலை வந்த பொழுது இப்போ ஜனங்கள் எல்லாம் என்ன பண்றாங்கன்னா, எங்களுக்கு ஒரு ராஜா வேணும். அவங்க சாதாரணமா ஒரு ராஜா வேணும்னு கேட்டிருந்தா கூட பரவாயில்லைங்க. அவங்க கேட்ட ஒரு விஷயம் என்ன தெரியுமா? மற்ற ஐந்தாம் வசனம் சொல்லுகிறது, இதோ ம்
இதோ நீர் முதிர் வயதுள்ளவரானீர், உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகளில் நடக்கவில்லை, ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி
ஆ ம் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடியே அப்படின்னு சொல்றாங்க. ஹல்லேலூயா. சகல ஜாதிகளும் படி இருக்கிறதுக்கு ஆண்டவர் அழைச்சாரு இஸ்ரவேலரை.
இல்லை.
எத்தனையோ ஜாதிகள் இந்த உலகத்துல இருக்கும் பொழுது ஆண்டவர் ரொம்ப விசேஷமா இஸ்ரவேல் ஜனத்தை தனக்கு சொந்த ஜனமாக, தன்னுடைய ஜனமாக அவர் சூஸ் பண்ணார். ஆனா இந்த ஜனம் பாருங்களேன், மற்றவர்களை போல நாங்களும் இருக்கணும். இன்றைக்கும் உங்ககிட்ட நான் சொல்றேன், ஆண்டவரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பாத்திரங்களாகிய நீங்க மற்றவர்களை போல இல்ல. இந்த உலகத்துக்கு உண்டானவர்களை போல நீங்கள் அல்ல. நீங்கள் வித்தியாசமானவர்கள். நீங்க ரொம்ப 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 வித்தியாசமானவர்கள். You are not like, சொல்வாங்கல்ல, பத்தோட பதினொன்னு இல்ல, பதினொன்னு இருந்தாலும் ஒண்ணு நீங்க. ஹல்லேலூயா. அதான் சொல்லுவாங்க, டாப் நீங்க தான், நம்பர் ஒன் நீங்க தான். ஹல்லேலூயா. ஆண்டவர் நம்மளை அப்படிதான் அழைச்சிருக்கிறார். சைரஸ் வந்து கொஞ்ச நாளுக்கு முன்னாடி ஒரு கொஞ்சம் குட்டியா இருக்கும் போது ஒரு பாட்டு பாடினார், வித்தியாசமானவன். Can you sing a two three lines? ஒரு ரெண்டு நாள் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கும் அந்த பாட்டு. நான் வித்தியாசமானவன். ஆமென். பாடு சைரஸ்.
நான் வித்தியாசமானவன், நான் வித்தியாசமான,
நான் வித்தியாசமானவன். பாடு சத்தமா.
நான் வித்தியாசமானவன், நான் வித்தியாசமானவன்.
ம்.
இயேசு என்னை ரட்சித்தார். ஓ, என் பாவங்கள் எல்லாம் மன்னித்தார். ஓ, இனி வாழ்வது நானல்ல, இயேசு எனக்குள் வாழ்கிறார். இனி வாழ்வது நானல்ல, இயேசு எனக்குள் வாழ்கிறார். இயேசு எனக்குள் வாழ்கிறார். இயேசு எனக்குள் வாழ்கிறார்.
நான் வித்தியாசமானவன். பக்கத்துல பார்த்து பாருங்க. நான் வித்தியாசமானவன், நான் வித்தியாசமானவன், நான் வித்தியாசமானவன். ஹல்லேலூயா. இந்த ஜனங்க பாருங்களேன், எவ்வளவு அழகுபடுத்தி தனியா செப்பரேட் பண்ணி வச்சு அலங்காரப்படுத்தி அழகுபடுத்தினா, இவங்க கேட்குற கோரிக்கை ராஜா வேணும்னு கேட்டா கூட பரவாயில்லைங்க, மத்தவங்கள மாதிரியே எங்களுக்கு ராஜா வேணும். ஐயா, நீயும் அவனும் ஒன்னா இருப்பதற்காக உன்னை நான் அழைக்கல. நீங்க அநேக ஜனமா இருக்கிறதுனால கர்த்தர் உங்களை அழைக்கல. வசனம் அதான் சொல்லி, நீங்க கொஞ்சம் ஜனமா இருந்தீங்க, அதனாலதான் உங்களை நான் கையில் எடுத்திருக்கிறேன். I have taken you control to be my my people. ஆண்டவர் சொல்றார், நான் அவர்கள் தேவனா இருப்பேன், அவர்கள் என் ஜனமாய் இருப்பார்கள். இப்படிப்பட்ட ஒரு ஜனக்கூட்டம் ஆண்டவர்கிட்ட கேட்கிறாங்க. ஆண்டவர்கிட்ட இல்ல, சாரி, ஆண்டவர்கிட்ட கேட்கல, சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட கேட்கிறாங்க. சகல ஜாதிகளை போலவே எங்களுக்கு ஒரு ராஜா. ஹல்லேலூயா. இப்ப நீங்க சொல்லுங்க, இவங்க கேட்ட ராஜா எந்த ராஜா? ஆவிக்குரிய ராஜாவா, மாம்சத்துக்குண்டான ராஜாவா? நல்லா தெரியுது உங்களுக்கு.
அதான் சொல்றேன், the Holy Spirit has taken control. அதனால தான் உங்களால ஆன்சர் பண்ண முடியுது. ஆமென். இந்த மாம்சத்துக்குரிய ராஜா தான் எங்களுக்கு வேணும், ஆளுகை செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றாரு, முதல்ல ரொம்ப ஃபீல் பண்ணி சொல்றாரு, ரொம்ப ஃபீல் பண்ணி.
ஆமென்.
ஒரு சில வசனங்கள் வாசிச்சா ஆண்டவருடைய இருதயத்தை நம்மளால ஃபீல் பண்ண முடிஞ்சு நம்மளே உடஞ்சிருவோம். We will break down when you know how much hurt God's heart is. ஆண்டவர் அவருடைய ஹார்ட் ரொம்ப ஹர்ட் ஆயிடுச்சு, ரொம்ப பலவீனப்பட்டு ரொம்ப உடஞ்சு போன நிலைமையில அவர் சொல்றாரு ஒரு வார்த்தை, ஏழாம் வசனம்.
இந்த ஜனங்கள் உன்னை தள்ளவில்லை, என்னை தள்ளினார்கள்.
ம் ம் ஏழாம் வசனத்தினுடைய நடுப்பகுதி, அவர்கள் உன்னை தள்ளவில்லை, நான் அவர்களை
ஆளாதபடிக்கு
ஆளாதபடிக்கு என்னைத்தான் தள்ளினார்கள்.
தள்ளினார்கள்.
ஆண்டவர் சொல்றாரு, நான் அவங்கள ஆளக்கூடாதுன்னு நினைக்கிறாங்கப்பா, நான் அவங்க ராஜாவா இருக்கணும்ன்ட்டு அவங்களுக்கு விருப்பம் இல்லை, வேற யாரையோ ராஜாவா கேக்குறாங்க, அவங்க என்ன சொல்றாங்களோ அதன்படி செஞ்சிரு. ஆனா பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆனா ஆனா நீங்க என்ன கேட்டாலும் சம்டைம்ஸ் ஆண்டவர் செய்ய செஞ்சிருவாரு. ஆனாவ ஆனா சந்திக்கணும். சம்டைம்ஸ் ஆண்டவருக்கு விரோதமா இல்ல அவர் சித்தத்தின்படி நம்ம கேட்காம நம்ம இஷ்டத்தின்படி கேட்டா பக்கத்துல பார்த்து சொல்லுங்க, ஆனாவ சந்திக்கணும்.
ஆனாவ சந்திக்கணும்.
ஆமா, நம்மளாத ஆனா சொல்ல, ஆனால் ஆனால சந்திக்கணும்.
ஆனால்
ஆமா, ஏன்னா சம்டைம்ஸ் ஆண்டவர் வந்து அலோவ் பண்ணுவாரு, அப்ரூவ் பண்ண மாட்டார். He will allow but he will not approve. அப்படிதான் ஆண்டவர் அலோவ் பண்ணார். ஆனா சொல்லிட்டாரு, இதை பாரு, நிறைய ஆனாக்கள் இருக்குது, ஆனால் நீ கேக்குற மாதிரி ராஜாவன்னா உனக்கு தந்துட்டா இந்த ராஜா என்னெல்லாம் பண்ணுவார், இந்த மாம்சத்துக்குரிய ராஜா உங்களை என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட போய் நீ சொல்லு அப்படின்னு சாமுவேல் தீர்க்கதரிசி கிட்ட சொல்லி அனுப்புறார். அப்போ அவர்கள் சொல்லுகிற ஒவ்வொரு காரியத்தையும், அதாவது மாம்சத்தின் ராஜா வந்துட்டாருன்னா என்னெல்லாம் பண்ணுவார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா வசனம் சொல்லுகிறது.
பதினோராவது வசனம், உங்களை ஆளும் ராஜாவின் காரியம் என்னவென்றால், தன் ரதத்திற்கு முன் ஓடும்படி அவன் உன் கும் உங்கள் குமாரரை எடுத்து தன்
ஆ ம் ம் ஆ ரதசாரதிகளாகவும் குதிரை வீரராகவும் வைத்துக் கொள்வான்.
தன் குதிரை வீரராகவும் வைத்து கொள்வான்.
ஆ
ஆயிரம் பேருக்கு ஐம்பது பேருக்கு தலைவராகவும் தன் நிலத்தை உழுகிறவர்களுக்காகவும் தன் விளைச்சலை அறுக்கிறவர்களுக்காகவும் தன் யுத்த ஆயுதங்களையும் தன் ரதங்களை பனிமூட்டுகளையும் பண்ணுகிறவர்களாகவும் அவர்களை வைத்து கொள்வான்.
ம் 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 ஆயுதங்களையும் தன் ரதங்களையும் பணிகளையும் ம் வைத்துக் கொள்வான். அப்போ என்ன அர்த்தம்னா, அவர் சாமுவேல் தீர்க்கதரிசி சொல்ல சொல்றாரு, ஆண்டவர் சொல்ல சொல்றாரு, இதை பாரு, ராஜா மாம்சத்துக்குரிய ராஜாவன் உனக்கு வேணும்னு நீ கேட்டீன்னா உன் பிள்ளைங்க, உன் உன் பொண்ணுங்க, உன் பிள்ளைங்க எல்லாருமே ராஜாவுக்கு அடிமைகளாய் மாறிடுவாங்க.
அவர் என்ன சொல்றாரோ அதை இவங்க செஞ்சுதான் ஆகணும். அவர் என்ன வேலை விடுறாரோ இவங்க இதை செஞ்சுதான் ஆகணும். அவர் என்ன கட்டளை சொல்றாரோ இதை இவங்க பின்பற்றி தான் ஆகணும். நோன்னு கூட சொல்ல முடியாது. என்னால முடியாது ராஜா அப்படின்னு சொல்ல முடியாது. செஞ்சுதான் ராஜா அப்படின்னா கெத்து. அவர் என்ன சொன்னாலும் செஞ்சுதான் ஆகணும். அப்போ இந்த மாம்சத்தின் ராஜா செய்கிற முதல் விஷயம், தன்னுடைய ஜனங்களை அவன் அடிமைப்படுத்துவான். நோ சே, ஒன்னும் பேச முடியாது. அடிமைன்னா அடிமை தான். ரெண்டாவது ஒரு விஷயத்த நம்ம பார்க்கலாம். பதிமூன்றாம் வசனம் சொல்லுகிறது, உங்கள் குமாரத்திகளை பரிமள தைலம் செய்கிறவர்களாகவும்
சமையல் பண்ணுகிறவர்களாகவும் அப்பம் சுடுகிறவர்களாகவும் வைத்துக் கொள்வான்.
ம் ம் வயல்களிலும் திராட்சை தோட்டங்களிலும் ஆ ஆ எடுத்துக்கொண்டு தன் ஊழியக்காரனை கொடுத்துருவான்.
உங்கள் வயல்களிலும் உங்கள் திராட்சை தோட்டங்களிலும் உங்கள் ஒலிவ மர தோப்புகளிலும் நல்லவைகளை எடுத்துக்கொள்வான்.
நீங்க கஷ்டப்பட்டு பயிரிடுறீங்கல்ல, கஷ்டப்பட்டு நீங்க திராட்சை தோப்புகள் எல்லாம் வச்சு சீரமைச்சு வச்சா அதுல நல்லவைகள் அப்படின்னா the best இருக்கு பாத்தீங்களா, அது உங்களை டேஸ்ட் பண்ண வைக்க மாட்டான், அத உங்களை அனுபவிக்க விட மாட்டாரு. அந்த நல்லவைகளை எடுத்து தன் ஊழியக்காரனை கொடுத்துருவான். என்னங்க நியாயம் இது? கஷ்டப்பட்டு நீங்க ஒலிவ தோப்புகளை நடுவீங்க, நீங்க பாத்துப்பீங்க, நீங்க எல்லா வேலையும் செய்வீங்க. ஆனா நல்லவைகளை எடுத்து, நல்ல கனிகளை எடுத்து தனக்கென்று அவன் அபகரித்துக் கொள்வான். நல்லவைகளை அபகரித்துக் கொள்வான். சொல்லுங்க, நல்லவைகளை அபகரிப்பான்.
மாம்சத்தின் ராஜா முதல்ல அடிமையாக்குவான்.
ஆமென்.
இரண்டாவது நம்முடைய நன்மையானத, நல்லத, பெஸ்ட அவனுக்கு எடுத்துக்குவான்.
நல்ல அபகரிப்பான். ஆமென், ஆமென். மூன்றாவது ஒரு காரியம் சொல்லுகிறாங்க. மூன்றாவது பதினாறு.
பதினாறாவது வசனம், உங்கள் வேலைக்காரரையும் உங்கள் வேலைக்காரிகளையும் உங்கள் உங்களில் திறமையான வாலிபரையும் உங்கள் கழுதைகளையும் எடுத்து தன்னுடைய வேலைக்கு வைத்துக் கொள்வான்.
எஸ். ம் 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 திறமையான காரியங்களை அவன் திருடிப்பான். உங்களுக்குள்ள திறமைகளை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்ல, உங்களுக்குள்ள திறமை இருக்குல்ல, ஆற்றல் இருக்குல்ல, அதை யாரு திருடுவா? மாம்சத்தின் ராஜா திருடுவான். அல்லேலூயா.
அப்ப என்னதான் நம்ம கிட்ட இருக்கும்?
ஒன்னும் இருக்காது. He will be zero. ஆனா சும்மா பேருக்கு மட்டும் எனக்கு ஒரு ராஜா இருக்கிறார், என்னை ஆளுகை செய்கிற ராஜா இருக்கிறார். What is the use? அவர் ராஜாவா ஆளுகை செய்யறாரு, நீ அவருடைய ஜனமா அடிமைக்குள்ள தள்ளப்படுற. மாம்சத்தின் ராஜாவுக்கு கீழே இருந்தா இவ்வளோ பிரச்சனை நடக்கும். ஆனா ஹல்லேலூயா சொல்லுங்க, ஆவியின் ஆளுகை, ஆவியானவரே, சி மைனர் சொல்லுங்க, ஆளுகை செய்யும் ஆவியானவரே,
ஆவியின் ஆளுகை. ஆவியானவரே,
பலியாய் தந்தேன் பரிசுத்தமானவரே, ஆளுகை செய்யும் ஆவியானவரே. அப்பா எங்களுக்கு மாம்சத்தின் ராஜா வேணாம்ப்பா, ஆவியானவருடைய ஆளுகை தான் எங்களுக்கு வேணும். மாணவரே, ஆவியானவரே, என் ஆற்றல் ஆனவரே, ஆவியானவரே, என் ஆற்றல் ஆனவரே. இந்த ஆவியின் ஆளுகைக்குள்ள நம்ம இருப்போம் என்றால், ரோமர் எட்டாம் அதிகாரத்துல ஒரு அழகிய வசனம் இருக்கிறது. ரோமர் எட்டு பதினான்காம் வசனம், எட்டு பதினான்கு, எயிட் அண்ட் ஃபோர்டீன். மேலும் எவர்கள் தேவனுடைய ஆவியினால் நடத்தப்படுகிறார்களோ ஆ
அவர்கள் தேவனுடைய புத்திரராயிருக்கிறார்கள்.
அட, அப்போ ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள இருக்கிற நமக்கு அடிமைகள் என்று பெயர் அல்ல, புத்திரர்கள். ஹல்லேலூயா, ஆமென்.
தேவனுடைய புத்திரர்கள்.
தேவனுடைய புத்திரர். நம்ம யோவான்ல வாசிக்கிறோம், அவருடைய நாமத்தின் மேல் விசுவாசம் உள்ளவர்களாகி அவரை ஏற்றுக்கொள்ளுகிறவர்கள் எத்தனை பேர்களோ
அத்தனை பேர்களும் அவருடைய பிள்ளைகளாகும்படி அவர்களுக்கு அதிகாரம் கொடுத்தார்.
கொடுத்துட்டார். பிள்ளைகளாகிற அதிகாரம் அவரை ரட்சிக்கப்படும் பொழுதே கிடைச்சிருது. ஆனா புத்திரராகவே வாழணும்னா not one time. ரட்சிப்புங்கிறது ஒரு நாள் அனுபவம். ஆனா ஒவ்வொரு நாளும் நம்ம வாழணும். ரட்சிப்பின் வாழ்க்கைய ஒவ்வொரு நாளும் வாழணும். கரெக்டா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டுல நான் ரட்சிக்கப்பட்டேன். ஆமா, கரெக்ட், ஹண்ட்ரட் பர்சன்ட் ரைட், ரட்சிக்கப்பட்டீங்க. One day you are saved, but every day we have to live a saved life. ஒவ்வொரு நாளும் ரட்சிப்பின் அனுபவத்திற்குள்ள ரட்சிப்பின் வாழ்க்கையை நம்ம வாழ்ந்து தான் முடிக்கணும். இறுதி வரை நிலை நிற்பவனே. அப்போ இறுதி வரை நிலை நிற்கணும்னா அவர் அதிகாரத்தை பெற்றுக்கொண்டால் மாத்திரம் பத்தாது, ஆவியானவருடைய ஆளுகையில நம்ம வாழ்ந்தாதான் தேவனுடைய புத்திரரா நிலைத்திருக்க முடியும்.
ரட்சிக்கப்படுவான்.
மாம்சத்தின் ராஜா நம்மை அடிமையாக்குவான், ஆவியானவருடைய ஆளுகை நம்மளை புத்திரராக்கும்.
நான் உங்களுக்கு அடிமைத்தனத்தின் ஆவியை தராமல் அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர ஸ்வீகாரத்தின் ஆவியை கர்த்தர் கொடுத்திருக்கிறார்.
ஹல்லேலூயா. ஆவியை தராமல் அப்பா பிதாவே ஏ கொடுப்பா, ஏ கொடுப்பா. ஆமென். எத்தனை பேர் ஹாப்பியா இருக்கு? இப்படி ஒரு தெய்வத்தை வேற எங்கேயும் பார்க்க முடியாது. Somebody, a king. இன்னைக்கு பாருங்களேன், ஒரு கிங்குக்கும் அவருடைய ஜனத்திற்கும் என்னங்க ரிலேஷன்ஷிப் இருக்கும்? ஜென்ரலாவே சொல்லுங்களேன். சொந்த பந்தம்னு இருக்கும் இருக்குமா? You can never be related to the king. But ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள நம்ம வருவோம்னா, அந்த ராஜ்யத்தின் கீழே நம்ம வருவோம்னா, we are always related to the king தான். எப்பவும் சொந்தம் தான். யாரு? ராஜா.
ராஜாவை அப்பான்னு கூப்பிடுகிற பாக்கியம். சொல்லுங்க.
அந்த ராஜா நம்மளை பார்த்து சொல்ற, ராஜரீக ஆசாரிய கூத்திரம்.
ஆசாரிய கோத்திரம்.
ஆமென்.
ஆமென். அப்பா, ராஜா பார்த்து சொல்லுங்க, அப்பா மகன் நான், உம் மகள் நான்.
அப்பா மகனா.
அப்பா
அப்பா அப்பா
அப்பா மகன் நான், உம் மகள் நான், உம் கண்ணின் மணிதானே அப்பா நான், கண்ணின் மணிதானே அப்பா, உம் கண்ணின் மணிதானே அப்பா நான், கண்ணின் மணிதானே அப்பா.
மகன் நான் மணிதானே அப்பா, மணிதானே அப்பா, நான் கண்ணில் மணிதானே அப்பா.
We have the pleasure of calling him Abba Father. அப்பா பிதாவே என்று கூப்பிட பண்ணுகிற புத்திர சுவிகாரத்தின் ஆவி. ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள இருப்பவர் அவருக்கு அடிமை இல்லை, ராஜாவுக்கு அடிமை இல்லை, ராஜாவுக்கு பிள்ளைகளாய் மாறுகிறோம். ஆமென். ரெண்டாவது ஒரு வார்த்தை சொன்னேன், என்ன சொன்னேன்? மாம்சத்தின் ராஜா என்ன பண்ணுவாரு? முதல்ல அடிமையாக்குவார். ரெண்டாவது நல்லவைகளை, நன்மையானவைகளை அபகரிப்பார். இந்த நல்லவைகளை குறித்து நம்ம இங்க வாசிக்கும் பொழுது முக்கியமா நம்ம பார்க்கிறோம் திராட்சை தோட்டங்கள், ஒலிவ மர ஒலிவ மரங்கள், உங்கள் தானியங்கள், உங்கள் விளைச்சல்கள். அப்பன்னா என்ன அர்த்தம்னா, நீங்க என்னெல்லாம் கனி கொடுக்குறீங்களோ அந்த கனி எல்லாத்தையும் அபகரிச்சுப்பான். ஆனா ஆவியானவருடைய ஆளுகை நம்மை கனி கொடுக்க வைக்கும், நம்மளை கனி கொடுக்க வைக்கும். It will make us to give fruits. வசனம் சொல்லுகிறது, கனி உள்ளவன் மிகுந்த கனிகளை கொடுக்கும் படிக்க. அவர் செடியா இருக்கிறார், ஏசப்பா செடியா இருக்கிறார், அவர் திராட்சை தோட்டக்காரர். நம்மெல்லாம் யாரு? கொடிகளா இருக்கிறோம். நீங்கள் என்னிலும் என் வார்த்தைகள் உங்களிலும், நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீங்க. ஆவியானவர் நம்மளை கனி கொடுக்க வைப்பவர். உங்கள் கனிகளை ஒரு நாளும் அபரிக்க அபகரிக்க மாட்டார். உங்கள் கனிகளை அவர் ஒரு நாளும் நன்மையானவைகளை உங்ககிட்ட இருந்து பறித்து கொள்ள மாட்டார். பறித்து கொள்பவர் அல்ல நம் ராஜா, கனி கொடுக்க வைப்பவர் நம் ராஜா. அல்லேலூயா. ஆவியின் கனியை யோசிச்சு பாருங்க. இன்றைக்கு ஆவியானவருடைய ஆளுகைக்குள்ள, ஆவியின் ராஜ்யத்துல யாரெல்லாம் இருக்கிறாங்களோ கனி கொடுப்பாங்க. அவங்களுக்குள்ள அன்பு இருக்கும், சந்தோஷம் இருக்கும், சமாதானம் இருக்கும், நீடிய பொறுமை இருக்கும். இன்னைக்கு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஐயோ, என்கிட்ட இந்த நீடிய பொறுமை இல்லையே சிஸ்டர், அப்பப்போ பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வந்துடுதே, நான் விட்டுறேனே, இன்னைக்கு அந்த மாதிரி நம்ம குறை உள்ள ஒரு வாழ்க்கை நம்ம வாழறோம்னா இன்னைக்கு தைரியமாய் கிருபாசன தண்டையில வந்து அப்பா உங்க ஆளுகைக்குள்ள நான் வரணும்ப்பான்னு சொல்லி we can again come back into his kingdom. Hallelujah. அதனால இந்த குறையெல்லாம் எனக்கு இருக்குது, நான் எங்கத்து வருது அப்படின்னு ஒரு நாளும் தூரம் நிக்காதீங்க. நம்மளுக்கு எப்பொழுதும் வந்தடையத்தக்க கண்மலை அவர். தைரியமாய் கிருபாசன தண்டையில வந்து சேர்ந்துடலாம். ஹல்லேலூயா. அப்ப ரெண்டாவது, உங்கள் நல்ல கனிகளை அவன் அபகரிப்பான். ஆனால் பரிசுத்த ஆவியானவருடைய ஆளுகை நம்மை கனி கொடுக்க வைக்கும். ஹல்லேலூயா.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.